இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் நெல்லிக்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் துவையல் செய்யறதுக்கு நான் 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அந்த நெல்லிக்காயை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி 2 இன்ச் அளவுக்கு சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா, புளி நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு 2 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 3 டீஸ்பூன், பெருங்காயம் சின்ன துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் முதல்ல பெருங்காயத்துண்டை போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரியட்டும். பொரிஞ்சதும் இஞ்சி துண்டுகளை போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு பருப்பு வந்து கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பருப்பு வந்து வதங்கலைனாலும் நல்லா இருக்காது தொகையல், நல்லா வறுபட்டுச்சுனாலும் நல்லா இருக்காது. அதனால் ஒரு கோல்டன் கலர் வரும்போதே நம்ம அடுத்த பொருட்களை போட்டுடணும். இப்போது புளியை சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கிட்டு நெல்லிக்காயை போட்டுக்கலாம். நெல்லிக்காய் வதங்கினதும் கறிவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு, நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் மாற்றியாச்சு. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கூட இல்லை, அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. போட்டுட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு முக்கால்வாசி அரைச்சதும் வெல்லம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு போட்டு அரைச்சிக்கலாம்.
அரைச்சாச்சு. இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். வாணலியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இது சாதத்துக்கு, தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் சி அதில் ரொம்ப அதிகம். நெல்லிக்காய் சில பேர் அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அவங்களாம் இந்த மாதிரி தொகையல் செய்து சாப்பிட்லாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.